So Vellore மாவட்டம் பொய்கை மாட்டு சந்தை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இந்த சந்தை நடக்கும். ரொம்ப ஃபேமஸ்ஸு மாட்டு சந்தை ஃபேமஸ்ஸு. அந்த சண்டைக்கோழி சேவல்கள், தரமான சேவல்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பொய்கை சந்தைக்கு வரலாம். சரி, மாடும் தரமான மாடுகள்லாம் இருக்கான்னு நம்ம இந்த வாரம் போய் பார்க்கலாம். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நீங்களே நேரில் போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். ஒரு பஸ்ஸு வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்தீங்களாண்ணா? எவ்வளோக்கு வாங்குனீங்க? ஆ, நாற்பத்தி ஆறாயிரம் வாங்குனீங்களா? சனியாக இருக்காண்ணா? ஆஹா, எத்தனை மாதம் சனைண்ணா?
இந்த மாதம் போடுவாங்க, பதினஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். இது எத்தனாவது டைம் கன்று போட போதா? மூணாவது கன்று போட போகுது. எவ்வளோ சொன்ன? ஐம்பத்தஞ்சு சொல்லி எவ்வளோக்கு வாங்குனீங்க? நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு வாங்குனீங்க. ஓகே.
நானா இப்போ மாடு நேற்று கண்டுபிடி தெருவில் கூட வரல.
எங்க மாவா பிரதர் வணக்கம்.
ஆ வணக்கம்.
இந்த மாடு எடுத்து வந்திருக்கீங்க, இது என்ன ரக மாடு?
இது வந்து சிந்து ஜெர்சி மாரி.
ஓகே. இப்போ இந்த மாடு கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மூணு நாள் ஆகுது கண்ணு போட்டு.
மூணு நாள் கன்று. கடை கண்ணு பொட்டை கண்ணா?
கடை கன்று தான், காளை கன்று தான்.
கடை கடா கன்று. ஓகே. இந்த பசு இந்த கன்று கடா கன்று எவ்வளோக்கு தருவீங்க?
நான் நாற்பத்தி மூணாயிரம் விலை சொல்கிறேன்.
நாற்பத்தி மூணாயிரம்.
ஆமாம்.
ஓகே.
கிட்ட வந்து பேசுனாங்கன்னா ஒரு நான் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ஓ, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுக்கே தருவாங்க ரெண்டும் சேர்த்து.
ஆமாம்.
ஓகே. இது எத்தனாவது கன்று போட்டிருக்கோம்?
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று. ஓகே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நம்ம ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை.
ஆமாம்.
ஸோ ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கள். முப்பத்தி நாலு வந்து ஃபைனல் பண்ணலாம்.
ஆ முப்பத்தி நாலு வந்தால் முப்பத்தி நாலே வந்தால் கொடுத்துட்றேன்.
முப்பத்தி நாலாயிரத்துக்கு முப்பத்தி மூணுக்கே வந்தால் கூட தராரு.
முப்பத்தி மூணே வந்தால் கூட கொடுத்துட்றேன்.
ஓகே. இது இங்கே வேலூர் ராணிப்பேட்டையில் வளர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்குமா அந்த மாடு?
ஆமாம்.
இந்த வெயில் தாங்குமா?
நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் பொருள், எங்கே விட்டாலும் நல்லா மேயும், நல்லா வெயில் தாங்கக்கூடிய மாடு.
ஆ, பால் எவ்வளோ கறக்கும் தோராயமா?
இப்போத்தி என்கிட்ட காலைல ஒரு அஞ்சு லிட்டரு பால் இருக்குது. ரெண்டு வேளை தாராளமாக வரும். ஒரு ஒம்பது எட்டு லிட்டரு பால் வரும்.
ஓகே. ஸோ காலையில் ஒரு அஞ்சு லிட்ரு, சாயங்காலம் ஒரு மூன்றரை நாலு லிட்ரு, ஒம்பது லிட்ரு பத்து லிட்ரு நல்லா நீங்கள் ஊட்டம் கொடுத்ததுன்னா பத்து லிட்டரு கூட கறக்குமா ஒரு நாளைக்கு? ஸோ முப்பத்தி மூணுக்கு ஃபைனலே பண்ணுறாரு. ஓகே, ரொம்ப வாடா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
இந்த பசுமாடு எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஆமாம், அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறேன்பா.
அறுபத்தி ஓகே.
அஞ்சு.
அண்ணா சென மாடா?
கண்ணு கண்ணு மாடு. ஆறு ஒரு ஆறு நாள் ஆகிக்குது போட்டு.
கண்ணு போட்டிருக்கா? இப்போ கண்ணோட சேர்த்தா விற்க போகிறீங்களா?
ஆமாம்,
ஓகே. இது எத்தனாவது ட்ரிப்பு கண்ணு போட்டுதுண்ணா?
ரெண்டாவது கண்ணு. ஆமாம்,
ரெண்டாவது ட்ரிப்பு கண்ணு போட்டுது. எவ்வளோ நாக்கு கொடுக்கும் பால்?
இப்போ ரெண்டு வேளையும் பதினோரு லிட்டருக்கு இப்போ கிட்டு.
அப்படியா?
ம், மேற்கொண்டு வரும் இன்னும் ஏழு எட்டு வரும். பாஞ்சு பாஞ்சு லிட்டர் வரும் ரெண்டு வேளையும்.
எத்தனை லிட்டர்? எத்தனை லிட்டர் வரும்? ஓகே. இது எந்த ஊர் மாடுண்ணா?
ஆந்திரா மாடு. எங்களது இங்கே கேவி குப்பம்.
இங்கே கேவிக்கு போவோம், லோக்கல் மாடு தான்.
ஆ, லோக்கல்.
அப்போ தீனியெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, தீனி எடுக்கிறதுலாம் நல்லா.
ஒன்றும் அருமையாக இருக்கும்.
ஓகே. லாஸ்ட்டாக எவ்வளோ தரீங்க ஃபைனல் ரேட்டு?
ஃபைனலாக ஒரு ஐம்பத்தி ஆறு ரூபா வந்தால் கொடுக்குறோம்.
ஐம்பத்தி ஆறு.
பெரியம்மா, ஆறு நாள் ஆகிக்குது கண்ணு பட்டு பாரு.
இது என்ன பிரீட்ண்ணா?
என்னங்க ஜெர்சி, ஜெர்சியில் சிந்தி மிஸ்ஸிங்.
ஓகே அண்ணா நன்றிண்ணா. சாரி, எவ்வளோ விலை சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா? அது எவ்வளோண்ணா?
எழுபத்தஞ்சாயிரம்.
எழுபத்தி அஞ்சா?
ஆமாம்,
எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்க. செனமாடாண்ணா?
சென்னை ரெண்டாவது இது
ரெண்டாவது ட்ரிப்பு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. எந்த ஊர்ண்ணா? குடியாத்தம். நீங்கள் விவசாயியா வியாபாரியாண்ணா? விவசாயி தான். லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
அறுபத்தஞ்சாயிரம் வந்து தான் கொடுக்கும்.
அறுபத்தஞ்சாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணலாமா? ஓகேண்ணா. எழுபத்தஞ்சு சொல்லி அறுபத்தஞ்சு வந்தால் ஃபைனல் பண்ணுறாரா? இங்கே குடியாத்தம் பக்கம் இருக்கிற மாடு தான். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் சார்.
அண்ணா இந்த மாடு எந்த ஊர்ல எடுத்துன்னு வரீங்க?
குடியாத்து பக்கத்தில் மூங்கப்பட்டு தலைவர் தலைவர் தலைவர்.
மூங்கப்பட்டு. மூங்கப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர். ஓகே. நம்ம பக்கத்து ஊர் தான்.
ஆ
மாடு வந்து சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அமைப்பெல்லாம். என்ன ரகம்ண்ணா அது?
ஹெச்எஃப்மா.
ஹெச்எஃப்.
ஆமாம்.
ஓகே. இப்போ சனியாக இருக்குது.
மாடு ஆமாம், சென்னை இருக்குது.
இது தலச்சங்கண்ணாண்ணா?
முதல் கன்று. ஆமாம்.
முதல் கண்ணு.
ஆ
ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்க மதிப்பு?
ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்லிக்கிறேன்.
ஒரு லட்சத்தி இருபது சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாரு. பால் எவ்வளோ கற கறக்கணும்?
ரெண்டு வேளை ஒரு முப்பது லிட்டர் பால் வருமா.
ரெண்டு வேளை முப்பது லிட்டர் பால் கறக்கும்.
முப்பது லிட்டர் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மாக முப்பது லிட்டர் கறக்கும்னு சொல்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீனி வைக்கணும்.
ஆமாம். ஒரு லட்ச ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க, மாடு கொடுக்கல சார்.
ஓகே. ஓகே, நீங்கள் ஒரு லட்சம் உடைக்கிற ஐடியா இல்லை, ஒரு லட்சத்துக்கு மேலே தான் உங்களுடைய மதிப்பு.
உடைக்கிற ஐடியாவில் மேலே தான் மேலே. ஆமாம், என்ன டார்கெட்டு
ஓகே. இது மூவ்மெண்ட் நடக்க வச்சு வாங்கலாமா?
இது கொஞ்சம். ஆ ஆ பாலில் பேஜர் பா பா சார் கொஞ்சம் வரும். அண்ணா கொஞ்சம் வரணும்.
வா
நல்லா தரமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சாறு நாளில் கண்ணு போட்டுரும்.
அப்பா வாப்பா. ஆ இல்லை ஒன்றும் இல்லை, கொடுக்குது எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆனால் இது நம்ம வேலூர் மண்ணுக்கெல்லாம் அந்த வெயிலுக்கெல்லாம் தாங்குமாண்ணா? ஒன்றும் பிரச்சனை.
அருமையாக தாங்க சார். ஒரே ஒரே நிமிஷம். நல்லா தாங்கண்ணா, வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்க.
ஸோ ஃபைனலாக ஒரே ரேட் ஃபைனலாக சொல்லுங்கண்ணா.
ஃபைனலாக சார் சொல்லுங்கள் சார்.
எவ்வளோ சொல்லுங்கண்ணா?
ஃபைனலாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நான் கொடுத்துறேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபைனலாக நிற்கிறாரு.
ஃபைனல் சார்.
அதுக்கப்புறம் இறக்குற ஐடியா இல்லை.
இறக்குற ஐடியா இல்லை சார்.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகே சார், நன்றி சார்.
ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னாங்க. அப்புறம் இருபது லட்சத்தி பதினஞ்சு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபைனல். இதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு வேளை சேர்த்து முப்பது லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறாரு. நம்ம குடியாத்தம் பக்கம்தான். மச்சான், நீ எப்போ அந்த ஊர்லேருந்தா? சிங்கப்பூர்லேருந்து வந்து மாட்டு வியாபாரம் பண்ணுற மத்தியா மச்சான்? நல்லா இருக்கு. எப்படி இருக்கா? எப்படாப்பா வந்த? எப்போ வந்தா? அப்படியா? சிங்கப்பூர்லேருந்து வந்து மாட்டு வியாபாரம் பண்ணுங்கிற பாத்தியா நீ?
ஏ குட்டி, என்ன ஆச்சா வேலைக்கு?
ஒரு மாடு கண்ணு போட்டிருக்கு. கண்ணு நைட்டு இல்லை நேற்று தான் போட்டிருக்கோம் கண்ணு. ஒரு நாள் கூட ஆயிருக்காது கண்ணு போட்டு. இது என்ன ரகம் மாடு? இது கிரு கிராஸு. ஓகே, இப்போ விற்க போகிறீங்களா வாங்கிட்டீங்களா? ஓகே, கிரு கிராஸு. எவ்வளோ சொல்கிறீங்க இது? ஐம்பத்தஞ்சாயிரம் வேலை சொல்கிறீங்க. சனியாக இருக்கு. எத்து இன்னும் ஒரு வா பத்து நாளில் போட்டுருல. கண்ணு போட்டுச்சா? கண்ணுக்குட்டி? ஓகே, இப்போ கண்ணுக்குட்டி இதுன்னா எவ்வளோ லாஸ்ட்டாக வேலை சொல்லுவீங்க? ஐம்பதாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. இது எத்தனை ட்ரிப்பு போட்டிருக்கு கண்ணு? மூணாவது ட்ரிப்பு. சரி, ஸோ பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாடெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ரன்னிங் ட்ரைனிங்க்காக வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம சைடு எருதுக்கிட்ட ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, புல் ரேஸு. அந்த புல் ரேஸ்க்காக இங்கேருந்து செலக்ட் பண்ணி எடுத்து அதை ட்ரெயின் பண்ணி இவங்க ரேஸுக்கு வந்து விடுவாங்க. சரி, இவங்க கிட்ட கேட்கலாம் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாங்க, எத்தனை காளை வாங்கியிருக்கிறாங்க, இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமே. பிரதர் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்மளது எந்த ஊருங்க?
அரியூர் அரியூர் அரியூர்
அரியூர். ஓகே, நம்ம கோல்டன் டெம்பிள் பக்கத்தில் அரியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
கோல்டன் டெம்பிள்
ஸோ இந்த எத்தனை மா நாலு கன்று எடுத்ததுக்கு.
இருக்குண்ணா.
ஸோ எதுக்காக இந்த கன்று எடுத்துருக்கீங்க?
கண்ணுக்குட்டி தெரு ரேஸ்க்குண்ணா. ரேஸ்க்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணி ரேஸ்.
ரேஸ்க்காக. ஓ, ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க இதுக்கப்புறம். எல்லாமே பல்லு போடாத கண்ணா?
ஆமாம், பல்லு போடாத கண்ணு எல்லாமே.
ஓகே, இதெல்லாம் எந்த ஊர்லேருந்து வந்தாங்க சேலுக்கு?
நான் பொய் சந்தையில் தான் நான் வாங்க முடியுது, சந்தையில் தான்.
இங்கே போய் சந்தையில் வாங்கினீங்க. அவங்க எந்த ஊருக்கார இருந்து வாங்கினீங்க?
அவங்க ஓசூர் அந்த மாதிரி, சூளகிரி அந்த மாதிரி, அந்த மாதிரி கண்ணு
ஓசூர், கிருஷ்ணகிரி. ஓகே ஓகே. அதை மோஸ்ட் ஆஃப் இந்த சூளகிரி பக்கம் வந்து நிறைய அந்த கண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி கண்ணு தான் இருக்குது இது. சரி, இப்போ இதெல்லாம் கூட ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறீங்களா?
ஆமாண்ணா,
ஓகே. ஸோ கடா கன்று, பொட்டை கன்று எல்லாம் கலந்து எடுத்துருக்குறாங்க. ரேஸ்க்கெல்லாம் வந்து இங்கே அது பிரச்சனை இல்லை, வேகமாக ஓடனா போதும், இங்கே அதுதான் எதிர்பார்க்குறாங்க. சரி, நீங்கள் ஒட்டுக்கா எடுத்தீங்களா தனித்தனியாக எடுத்தீங்களா? தனித்தனியாக எடுத்தீங்க.
தனித்தனியாக தான்.
சரி, விலை மதிப்பு தெரிஞ்சுக்கலாமா? இந்த கன்று எவ்வளோக்கு எடுத்தீங்க?
இது பன்னெண்டாயிரத்தி ஏற்றோண்ணா.
பன்னெண்டாயிரம் ரூபாய் இந்த கன்று.
பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஓகே, கடை கண்ணு பொட்டை கன்று?
போட்ட கன்று தான்.
பொட்டை கன்று. க இங்கே பாருங்க, இது பொட்டை கன்று சூப்பராக இருக்குது. நல்லா காலெல்லாம் ஹைட்டாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்குனீங்க?
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே, இந்த கன்று பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
இந்த கன்று பதிமூணாயிரம் ரூபாய். ஆமாண்ணா,
ஓகே, பதிமூணாயிரத்து. இது கடை கன்று பொட்டை கன்று?
போட்ட கன்று தான்.
இது பொட்டை கன்று. ஓகே, அடுத்ததுண்ணா அது?
அதுவும் போட்ட கன்று தான்.
அதுவும் பொட்டை கன்று.
அது பதினஞ்சாயிரத்தி ஏற்றோம்.
பதினஞ்சாயிரம்.
ஆமாம், அது சேங்கன்று.
ஓகே, இது ஒன்று தான் வந்து சேங்கன்று. காளை மாடு
அது பதினாறு ஐநூறு ஆயிடுச்சுண்ணா.
பதினாறு பதினாறாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஐநூறு.
ஓகே, ஜதை முப்பத்தி ஒம்பதாயிரம். ஓகே,
அவர்தா?
ஆ சரி, இங்கே ஒரு ஜதை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி, நெமிலி அடுத்த சைனாபுரம் கிராமம்.
ஆ, நெமிலி. நெமிலிலேருந்து. ஓகேண்ணா. அண்ணா இப்போ ரெண்டு மாடு எடுத்து வந்திருக்கீங்க. இது பல்லுண்ணா?
இது ஆறு நாலு
ஆறு நாலு. ஓகே, இது ஏறு மாடு.
ஏறு மாடு.
எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுருக்கீங்க இந்த வச்சுருந்தீங்க இந்த மாடு?
நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக வச்சுருக்கோம்.
ரெண்டு வருஷமாக வச்சுருந்தீங்க. ஓகே, இப்போ சந்தைக்கு எடுத்துகிட்டு வரீங்க.
ஆமாம், நாங்கள் எண் எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறோம்.
எவ்வளோ மதிப்பு சொல்கிறீங்க ஜோடி? எண்பத்தி அஞ்சாயிரம். எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாரு. ஆனால் விலை கடைசியாக எவ்வளோக்கு சொல்லுவீங்க லாஸ்ட்டாக? எவ்வளோ வந்தால் தருவீங்க?
லாஸ்ட்டு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
எழுபத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுக்குற ஐடியா இருக்கு. ஓகே, நாலு பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
இது நீங்கள் எப்படிண்ணா இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் பரவாயில்ல, அப்படியே போயினுக்குது.
ஆ ஆ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சந்தவாசலேருந்து வரேன்.
சந்தவாசல். நீங்கள் எந்த மாடு எடுத்து வந்திருக்கீங்க?
நான் மாடு ஏற்றுன்னு வரல, நான் வியாபாரி.
வியாபாரி. ஸோ இந்த வியாபாரம் இன்னைக்கு எப்படிண்ணா இருக்கு நிலவரம்?
மாட்டுக்கு தந்தாலும் போது கொஞ்சம் கூடுதலாக விற்கிது.
ஆ ஓகே. இந்த மதிப்பு தெரிஞ்சுக்கலாமா இந்த மாடு?
ஆ, இது மதிப்பு எழுபதுனாயிரம் சொல்கிறாரு.
இருக்குண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த ரெண்டு மாடு இருக்கு. இது அல்லிகர் கிராஸ், அது கருஞ்சாரை.
ஆமாம், கருந்தாரை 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 மாடு.
என்ன என்ன பேர் சொல்லுவீங்க?
பல்லு நான் நான் ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓகே, ரெண்டு பல்லு. அந்த மாடும் ரெண்டு பல்லு.
ஆமாம்,
இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? ஏருக்கு மட்டும்தான், பெரம்புக்கு ஏருக்கு.
விவசாயத்துக்கு ஏருக்கு பரம்புக்கு
அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு?
எழுபதுனாயிரம்.
எழுபதாயிரம். பல்லுண்ணா?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓகே. இது எந்த ஊர் மாடுண்ணா?
ஆ, ஆந்திரா மாடு.
ஆந்திரா மாடு. Okay okay. லாஸ்ட்டாக எவ்வளோன்னு சொல்லுவாங்க விலை?
ஒரு அறுபது வந்தால் கொடுத்துருவோம்.
அறுபது வந்தால் ஃபைனல் பண்ணலாம். ரெண்டு ரெண்டு பல்லுனால இன்னும் வளர்ப்பு இருக்குது.
ஆமாம், வளர்ப்பு இருக்குது, இன்னும் வளரும், இன்னும் பெருக்கு.
ஆ Okay okay. Already எல்லாம் வே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற மாடு தான்.
விவசாயம் பண்ணிக்கிற மாடு.
நன்றிண்ணா. இந்த வர
வா, அவருக்கு இது விவசாயத்துக்கு போகிற மாடு. மலர் பேச அப்படியே.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா? How much? So one lakh ten thousand, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது ப ஓகேண்ணா. எந்த ஊர்ண்ணா நம்மளுது? ஒடுக்கத்தூர் அணைக்கட்டு. நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் ஐயா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மேலக்குப்பத்துலேருந்து வரேங்க.
மேலக்குப்பம்.
மேலக்குப்பம், ராணிப்பேட்டை மாவட்டம்.
ஓகே, ராணிப்பேட்டை மேலக்குப்பமா? Okay okay. இப்போ இந்த கடையறி எடுத்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், இது அறுபது ரூபாய் சொல்கிறேங்க.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க இந்த மாடு? அறுபதாயிரம்.
தலை, ஆமாம், தலைச்ச மாடு, நல்ல மாடு, நல்ல புல் சாப்பிடும், நல்ல தொட்டி சாப்பிட்ற மாடு, நல்ல ஒழுக்கமான மாடு, நல்ல இது பண்ண பால் கொடுக்கும்.
ஓ ஓகே. நீங்கள் வியாபாரியா விவசாயி அண்ணா?
விவசாயி தான்.
விவசாயி.
ம்
ஓகே. இது என்ன ரக மாடுண்ணா?
இது என்ன ரகம்னா சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை. ஓகே. இது மாடு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
கண்ணுலேருந்து வளர்த்துன்னு வரீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம், வீட்டிலேருந்தே வளர்த்துறேன். கூழ் குடிச்சு போ.
கொஞ்சம் மூவ்மெண்ட் காட்ட முடியுமாண்ணா?
ஆ இதா விடு.
நல்லா நம்ம வீட்டு விவசாயிகளுக்கு நல்லா உகந்த மாடு இது.
ஆமாம், விவசாயத்துக்கு உகந்த மாடு.
நான் பால் எவ்வளோ கறக்க உங்கள் கணிப்பு?
பத்து பன்னெண்டு லிட்டர் பால், ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி மூட்டை வைக்கணும்.
ஆமாம், தீனி நம்ம எப்படி கொடுத்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உணவு கொடுத்தோன்னா பால் கறக்கும்.
அண்ணா ஃபைனலாக எவ்வளோ சொல்லுவீங்க ரேட்ண்ணா?
நாலு அறுபது ரூபாய் சொல்கிறேங்க. அறுபது ரூபா இருந்தால் கொடுக்குறேன்.
அறுபதாயிரம்.
மாடு நல்ல மாடு, அதுக்கு அடுத்து கம்மி இல்லை. அது கம்மி இல்லை, பேட்டி எடுக்கிறாரு. மாடு இளம் பொருள், நல்ல பொருளுங்க. அது ரெண்டே பல் கிடையாது.
நீ வியாபாரம் எப்படிண்ணா இது?
வியாபாரம் இன்னைக்கு நிறவும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் வந்து கரடிக்குடி பக்கம் சாண்டிக்கோட்டை கிராமம்னா.
கரடிக்குடி பக்கம். Okay okay okay. நீங்கள் வியாபாரியா விவசாயம்?
வியாபாரி.
வியாபாரி.
ஆ,
ஓகே ஓகே. இன்னைக்கு பொய் சந்தையோட நிலவரம் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது.
ஆ, நீங்கள் மாடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? நீங்கள் விற்கிறீங்க, விற்றுட்டீங்களா?
விற்கிறதுக்கு வந்திருக்கிறோம். வாங்கவும் வாங்கவும் இன்னும் விற்கல, அது இருக்குது.
அப்படியா? நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ம் இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
ம் ம்.
சரி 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 சரிண்ணா, பார்க்கலாண்ணா. அது எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா மதிப்பு? அது
அது எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறார் தலைவர்.
எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அவர் எழுபதாயிரம் சொல்கிறாரா?
எழுபதாயிரம் சொல்கிறார்.
எழுபதாயிரம் சொல்கிறாரு. நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்க?
அறுபதாயிரத்துக்கு கேட்குறோம்.
அறுபதாயிரத்துக்கு கேட்குறீங்க. ஓகே. இது செனை.
சரி, இன்னும் பத்து நாள் ஆகும்.
ஓகே. இது எத்தனை? இன்னும் பத்து நாளில் கன்று போடும். இது எத்தனாவது கன்று போடும்? எத்தனை?
ரெண்டாவது ரெண்டாவது
ரெண்டாவது கன்று. என்ன ரகம்ண்ணா அந்த மாடு?
சிந்து கிராஸு.
சிந்து கிராஸு. நம்பூருக்கெல்லாம் தகுமா அது?
ஆ, நம்ம மண்ணு தாங்கும் தாங்க, நம்ம மண்ணு தாங்குற மாடு தான் அது.
உங்கள் ரேட்டுக்கு இன்னும் கட்டிப்படி ஆகலை.
கட்டுப்படி ஆகலை, பேசின்னு இருக்கோம்.
நீங்கள் அறுபதில் நிற்கிறீங்க.
ஆ ஆ அறுபதுல நிற்கிறோம்.
பால் எவ்வளோண்ணா கறக்கும் தோராயமாக அது?
ரெண்டு வேலை ஒரு பத்து பதினோரு லிட்டர் வரும்.
ஆ, தீனிலாம் நம்ம தீனியாக வைக்கலாம்ல?
அதுதான். ஆ, நம்ம திணி வைக்கலாம்.
Okay okay.
சரி.